இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தங்கும் விடுதிகளில் போலீசார் திடீர் சோதனை. வெளிமாநில ரவுடிகள் பதுங்கியுள்ளார்களா என விசாரணை. தடை உத்தரவை மீறி பேனர். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஆடி மாத முதல் வெள்ளி அம்மன் கோவில்களில் குவிந்த பெண்கள். தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகள் புதுச்சேரியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் ஒதியஞ்சாலை போலீசார் தங்கும் விடுதிகளில் சோதனை மேற்கொண்டனர். தமிழக பகுதிகளில் உள்ள சரித்திர குற்றவாளிகள் பலர் குற்ற சம்பவங்களை செய்துவிட்டு புதுச்சேரிக்கு தப்பியோடி வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதன் பேரில் தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகள் புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள விடுதிகளில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் ஒதியஞ்சாலை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் ஒதியஞ்சாலை பகுதிக்குட்பட்ட தங்கும் விடுதிகளில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது தங்கும் விடுதிகளில் தங்கியிருப்பவர்களின் அடையாள அட்டையுடன் கூடிய தகவல்கள் வாங்கப்பட்டுள்ளதா என்றும் போலியான தகவல்களை கொடுத்து யாராவது தங்கி உள்ளனரா என்றும் விசாரணை மேற்கொண்ட போலீசார் யாராவது சந்தேகத்தின் அடிப்படையில் தங்கியிருந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்க வேண்டும் என அறிவுரை கூறினர். தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளையொட்டி அவருக்கு தடையை மீறி பேனர் வைத்த கட்சி நிர்வாகிகள் மீது புதுச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேற்று தனது பிறந்த நாளை கொண்டாடினார். புதுச்சேரி தில்லை மேஸ்திரி வீதியில் உள்ள அவரது வீட்டில் பிறந்த நாள் கொண்டாடப்பட்ட நிலையில் அவரது வீட்டின் அருகே உள்ள காந்தி வீதி, புஸ்ஸி வீதி பகுதியில் அக்கட்சியின் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பேனர் மற்றும் கட் அவுட் வைத்திருந்தனர். இதனிடையே புதுச்சேரியில் பேனர் கட் அவுட் தடை சட்டம் அமலில் உள்ளதால் நகர பகுதியில் தடையை மீறி பேனர் வைத்திருப்பவர்கள் மீது துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது ஒதியஞ்சாலை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதிமுகவிற்கும் சசிகலா அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் பொதுக்குழுவின் தீர்மானத்திற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு சென்றவர்கள் அதிமுகவிற்கு அப்பாற்பட்டவர்கள், எதிரானவர்கள் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உப்பளம் பகுதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி மாநிலத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலி ரேஷன் கார்டுகளை அந்த துறைக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள புரோக்கர்களால் ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு வழங்கியதால் அரசின் மானியம் ரூபாய் முப்பத்தி ஆறு கோடி நிதி வீணடிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக கட்சி வேறுபாடின்றி அனைத்து எம்எல்ஏக்களும் பேரவையில் விவாதிக்க வேண்டும். இதுகுறித்து ஆளுநர் கமிஷன் அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். இது உறுதியானால் சம்பந்தப்பட்ட அமைச்சர், முதலமைச்சர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என்றார். கடந்த ஜூன் மாதம் ஆளுநர் தலைமையில் திட்டக்குழு கூட்டம் கூட்டப்பட்டு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி பட்ஜெட்டுக்கு இறுதி செய்து மத்திய அரசிடம் ஒப்புதல் அனுப்பியும் இதுவரை வழங்கவில்லை. மத்தியில் ஆளும் கட்சி கூட்டணியில் உள்ள புதுச்சேரி அரசுக்கு எந்தவித ஒத்துழைப்பையும் மத்திய அரசு வழங்காமல் மாநில மக்களை அவமதிப்பதாக உள்ளது என்றும் கூறினார். தொடர்ந்து சசிகலா அதிமுகவை ஒன்றிணைப்பதாக கூறி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்த கேள்விக்கு அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் மற்றும் பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக நீதிமன்றம் சென்றவர்கள் அதிமுகவிற்கு அப்பாற்பட்டவர்கள் என்றும் அவர்கள் எதிரானவர்கள் என்றும் தெரிவித்த அவர் சசிகலாவிற்கும் அதிமுகவிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என தெரிவித்தார். ஆடி மாதம் முதல் வெள்ளியையொட்டி புதுச்சேரியில் உள்ள பொன்னியம்மன் ஆலய அம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி ரோடியார்பேட் பகுதியில் அமைந்துள்ளது பொன்னியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆடி மாத முதல் வெள்ளியையொட்டி அம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அருகில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவிலில் இருந்து பெண்கள் பால்குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று பொன்னி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்ற உணவு உரிமை மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டில் மது வணிகத்தை கட்டுப்படுத்தி போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும், ரேஷன் கடைகளை திறந்து உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாரம் அவ்வை திடலில் உணவு உரிமை மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு மாநில செயலாளர் ராஜாங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் வாசுகி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் புதுச்சேரி மாநிலத்தில் ஒன்பது தனியார் மதுபான உற்பத்தி தொழிற்சாலைகள் உள்ளபோது மேலும் ஆறு புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டதையும், மதுபான தொழிற்சாலை மற்றும் ரெஸ்டோ பார் உரிமம் வழங்குவதில் மிகப்பெரிய ஊழல் மற்றும் மது கொள்முதலுக்கு சிறப்பு கார்ப்பரேஷன் இல்லாததால் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையும் நடைபெறுகிறது. மக்கள் குடியிருப்பு, பள்ளிக்கூடம், கோவில் அருகில் விதிமுறைகளை மீறி மதுபான கடைகள் அமைந்துள்ளன.
இதை எதிர்த்து போராடும் மக்கள் மீது வழக்குகள் போடப்படுகின்றன என்பது குறித்து கட்சி நிர்வாகிகள் விவாதித்தார்கள். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் மூடப்பட்டு கிடக்கும் ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து செயல்படுத்த வேண்டும், மது விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும், குடியிருப்பு பள்ளிகள், ஆலயங்கள் அருகில் உள்ள ரெஸ்டோ பார்களை உடனே அகற்ற வேண்டும் என்றும் போதைப்பொருள் விற்பனை ஒழிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. வில்லியனூர் ஆத்து வாய்க்கால் பேட்டில் ரூபாய் பதினாறு லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால் பேட்டில் விடுபட்டுள்ள பிரதான சாலைக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ரூபாய் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ஓரு ஆயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஊர் முக்கியஸ்தர்கள் காளி, கந்தன், சிலம்பு, இளங்கோ மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆடி பெருவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு தயிர், சந்தனம், குங்குமம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டுடுத்தி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரி கிராமணி மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவர்கள் ஊர்வலத்தோடு கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் உள்ள கர்ம வீரர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனை அடுத்து மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மாலையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் கல்லறை பகுதியில் புதுச்சேரி கிராமணி மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் கிளை திறப்பு விழா தலைவரின் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் தலைமையில் தொகுதி தலைவர் ஏழுமலை, செயலாளர் பஞ்சவர்ணம், பொருளாளர் சரவணன், துணைத் தலைவர் ஐயனார், அவைத் தலைவர் பச்சையப்பன், கோபி, முருகன், செயலாளர் பஞ்சவர்ணம், துணை செயலாளர் சசிகுமார், இணை செயலாளர் செல்வம், செயற்குழு தலைவர் கோபி, கோபால், சேகர், வெங்கடேசன், இளைஞரணி செந்தில், தமிழ், மணிகண்டன், வேலு, செயற்குழு பழனி, முத்துக்குமரன், ஆனந்த், விநாயகம், உதயா, சக்திவேல், முத்துக்குமார், மகளிரணி ராணி, அலமேலு, புவனா ஆகியோர் முன்னிலையில் தொகுதி பெயர் பலகை திறக்கப்பட்டு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவை தலைமையேற்று நடத்திய சோலைநகர் கிளை பொறுப்பாளர்களை வாழ்த்தி மாநில தலைமை அவர்களை கௌரவித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது.
அரசூர் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்சாகை வார்த்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று காலை அம்மனுக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமமும் விசேஷ அபிஷேக ஆராதனை, பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இன்று காலை கரக வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி மதியம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்சாகை வார்த்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்த நாயை காப்பாற்றிய காவலரின் வீடியோ சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் இன்று மாலை திடீரென பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இந்த நிலையில் மேட்டுப்பாளையம் பகுதியில் காவல் நிலையத்திற்கு அருகே மழையில் நனைந்தபடி நாய் ஒன்று மழைக்கு ஒதுங்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. இதனை கண்ட அவ்வழியே சென்ற காவலர் ஒருவர் அந்த நாயை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றார். காவலரின் இந்த செயலை அங்கிருந்த ஒருவர் வீடியோ எடுத்துள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய்க்கு சிறந்த மருத்துவ சேவை மூலம் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது மகிழ்ச்சி தருவதாக அதன் தலைவர் டாக்டர் சின்னா தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே முதல் முறையாக புற்றுநோய்க்கான ஹைப்பர்தெர்மியா சென்டர் புதுச்சேரி முதலமைச்சர் உதவியுடன் அப்போலோ லேப் மூலம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பலர் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்தனர். இதுகுறித்து அதன் தலைவர் டாக்டர் ஜின்னா அவர்களின் நோக்கம் குறித்து கூறுகையில், இன்னும் பெரிய அளவில் ஓரியண்டல் ரிசர்ச் சென்டர் மூலம் சிறந்த மருத்துவம் வழங்கி புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோயை பின்னடைவு செய்ய வேண்டும். புதுவையை மெடிக்கல் ஹப் மற்றும் மெடிக்கல் டூரிசம் சென்டராக அமைத்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நவீன வசதியுடன் கூடிய படுக்கைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதே ஆகும் எனவும், இதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சருக்கு பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிப்பதாகவும், மேலும் ஒருங்கிணைக்கப்பட்ட மாற்று சிகிச்சை முறையை ஓரியண்டல் ஹெல்த் ரிசர்ச் சென்டர் மூலம் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய்க்கு உலகத்தரம் வாய்ந்த சிறப்பான சிகிச்சை குறைந்த கட்டணத்தின் மூலம் மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அளித்து வருவது மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சேத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முதலாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற விளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த சேத்தூர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் ஆடி மாதத்தில் விளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி மாத முதலாவது வெள்ளிக்கிழமை தொடர்ந்து ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஆடி மாத முதலாவது வெள்ளியை முன்னிட்டு ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கை அம்மனாக பாவித்து விளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விளக்கு பூஜையை கிராம மக்கள் மற்றும் பஞ்சாயத்தாரர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓம் சதாசிவாயை நமः. ஓம் அனுக்கிரகதாயை நமः. ஓம் கலாவத்யை நமः. ஓம் கலாலாபாயை நமः. ஓம் காந்தாயை நமः. ஓம் கானந்த வாமபா ஆகதன ஆகதனவான் பவதி யः சம்வத்சரஸ்யாகதனம் வேத ஆகதனவான் பவ பவதி ய ஏவம்.
சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் வழிகாட்டுதலின்படி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஸ்ரீ ஐயப்பனுக்கு பட்சணம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நட்டப்பாக்கம் பகுதியில் தமிழ் மாதத்தில் முதல் நாளை கருதி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் வழிகாட்டுதலின்படி ஸ்ரீ ஐயப்பனுக்கு பட்சணம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஐயப்பன் சுவாமிக்கு பதினெட்டு படிகளிலும் தீபம் ஏற்றி சுவாமியே சரணம் என்ற பாடலை பாடி ஐயப்பா பூஜை செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சமாஜ மாநில தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீதேவி மஞ்சமாதா மகளிர் ஐயப்ப சேவா சமாஜத்தின் உபயதாரர்கள் தனலட்சுமி, காந்தாமணி, சாந்தி ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தங்கும் விடுதிகளில் போலீசார் திடீர் சோதனை. வெளிமாநில ரவுடிகள் பதுங்கியுள்ளார்களா என விசாரணை. தடை உத்தரவை மீறி பேனர். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஆடி மாத முதல் வெள்ளி அம்மன் கோவில்களில் குவிந்த பெண்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.